இரவில் தவிப்பு. மாலை 7 மணி அளவில் ஸ்ரீ மடத்தை விட்டு வெளியேறி அந்நால்வரும் இரவு வரும் வரை மீண்டும் கும்பகோணத்தை ஒரு முறை வலம் வந்தனர். ஒரு நல்ல உணவு விடுதியில் போஜனத்தை துரிதமாக முடித்துக்கொண்டு இரவு 9 மணி அளவில் மீண்டும் அவர்கள் ஸ்ரீ மடத்திற்குள் நுழைந்தார்கள். இப்பொழுது அவர்கள் கண்ட காட்சி முற்றிலும் புது மாதிரியாக இருந்தது. ஓரிரு இடத்தில் மட்டும் விளக்குகள் எரிந்து கொண்டு மற்ற விளக்குகள் அனைத்தும் அணைக்கப்பட்டிருந்தன. அங்கங்கே மூலையில் ஒரு சிலர் படுத்து உறங்கி கிடந்தனர். ஒரு சிலர் சாவகாசமாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். ஸ்ரீ ராமச்சந்திரரும் அவருடைய 3 நண்பர்களும் ஓரிடத்தை தேர்ந்தெடுத்து அமர்ந்து கொண்டார்கள். அவருடைய நண்பர்கள் மூவரும் ஒரு வகையான பிரமிப்பில் இருந்தார்கள். மகா சுவாமிக்கும் ஸ்ரீ ராமச்சந்திரருக்கும் இடையே நடக்க போகும் இந்த ஆன்மீக சந்திப்பு எப்படி இருக்க போகிறது என்பதிலேயே ஆர்வமுடன் இருந்தார்கள். இத்தகைய ஒரு அரிய சந்தர்ப்பம் தங்கள் வாழ்க்கையில் கிடைத்த மாபெரும் பேறு என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். பெரியவாளின் அழைப்பு. இப்படியே 2 மணி நேரம் ஓடிப்போனது. மணி 11 மேல் ஆகிவிட்டதால் விளக்குகள் அனைத்தும் அணைக்கப்பட்டு ஸ்ரீமடமே இருளில் மூழ்கியது. ஆள் ஆரவாரம் முற்றிலும் அடங்கிவிட்டது. திண்ணையில் பேசிக்கொண்டிருந்த ஒரு சிலரும் உறங்கச் சென்று விட்டார்கள். ஊர் முழுவதும் அமைதியாகி போனது. திடீரென நண்பர்களுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. ஒருவேளை நாளை காலையில் பார்க்க மகா சுவாமிகள் முடிவு செய்திருப்பாரோ என நினைத்தார்கள். சரி, யாரையாவது அழைத்து விசாரிக்கலாம் என்றால் ஒருத்தரும் கண்ணுக்கு தென்படவில்லை. மகா சுவாமிகள் வேறு ஏதாவது பூஜையில் சென்று அமர்ந்து விட்டாரோ என்று பலவிதமாக நினைத்து கொண்டார்கள். இரவு 11:30க்கு மேல் ஆகிவிட்டது. இனி அவர்கள் எதிர்பார்த்த சந்திப்பு நிகழாது என்றே தீர்மானித்து விட்டார்கள். நேரம் செல்ல செல்ல நண்பர்களுக்கு ஆர்வம் குறைந்து போனது. அனைவரும் மௌனமாகி போய்விட்டார்கள். இப்படி சில நிமிடங்கள் நகர்ந்தபோது அவர்களை நோக்கி வேத பாடசாலை மாணவன் ஒருவன் வந்து, இங்கே பட்டணத்திலிருந்து வந்திருக்கும் பர்மாஷல் ராவ் என்பவர் யார் என அந்நால்வரை பார்த்து ஒரு கேள்வியை வீசினான். ஸ்ரீ ராமச்சந்திரரும் அவனை பார்த்து, நான் தான் தம்பி அது என்றார். அவன் உடனே அவரை பார்த்து அவசரமான குரலில், உங்களை பெரியவா அழைத்து வரச் சொன்னார் என்றார்.
இதை கேட்டதும் துள்ளி குதித்து எழுந்த அவருடைய மூன்று நண்பர்களும், இந்த தருணத்திற்காக தானே இத்தனை நேரம் நாம் காத்து கிடந்தோம். பெரியவா அழைத்து விட்டார், வாருங்கள், நாம் எல்லோரும் புறப்படுவோம் என கிளம்ப ஆயுத்தமானார்கள். இப்படி நால்வரும் ஒரேடியாக புறப்பட்டதை பார்த்து பயந்து போன அவன், அவர் ஒருத்தரை மட்டும்தான் அழைத்து வர பெரியவா உத்தரவு, மற்ற மூவரும் இங்கேயே அமர்ந்திருங்கள் என்று கண்டிப்புடன் கூறினான். வெண்ணெய் திரண்டு வரும் நேரத்தில் தாலி உடைந்து போனால் எப்படி இருக்குமோ அதுபோல இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்து காத்திருந்தால் கடைசியாக பெரியவாளிடமிருந்து வந்த இந்த உத்தரவை கேட்டு நண்பர்கள் திகைத்து போனார்கள். அந்த மாணவனோ மிகவும் கண்டிப்புடன் காணப்பட்டான். ஸ்ரீ ராமச்சந்திரர் தன் நண்பர்களின் தர்ம சங்கடமான நிலைமையை பார்த்து, நாம் அனைவரும் காலையில் விடிந்ததும் பெரியவாளை நேரில் பார்த்தால் என்ன? இப்போது வேண்டுமானால் இந்த மாணவன் திரும்பி போகட்டுமே என கூறினார். அவர் தம்முடைய நண்பர்களை விட்டு கொடுப்பதில்லை என்ற முடிவோடு இருந்தார். ஆனால் நண்பர்கள் அவ்வாறு செய்வதற்கு சம்மதிக்கவில்லை. பெரியவா உத்தரவை மீறுவது அபச்சாரம் ஆகும். இதனால் தெய்வ குற்றம் ஏதேனும் நிகழலாம். என்ன காரணத்திற்காக உங்களை மட்டும் அவர் தனியாக வரச் சொன்னார் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆகவே நீங்கள் இந்த மாணவனுடன் செல்வதுதான் உசிதம் என்று நியாயத்தை நண்பர்கள் மூவரும் ஒரு சேர எடுத்துரைத்தார்கள். அந்த பையனோ, சீக்கிரம் என்னுடன் வாங்கோ என்று அவரை துரிதப்படுத்தி அழைத்தான். அவன் தம் நண்பர்களை விட்டு பிரிய மனமில்லாமல் ஒரு வழியாக அவனுடன் புறப்பட்டு சென்றார். ஸ்ரீ மடத்தின் பல அறைகளை கடந்து சென்ற அந்த மாணவன் கடைசியாக பின்புறத்தில் அமைந்திருந்த தோட்டத்தின் கதவு அருகில் சென்று அடைந்தான். அவனை பின்தொடர்ந்து வந்த ஸ்ரீ ராமச்சந்திரரும் மேற்கொண்டு அவன் என்ன செய்ய போகிறான் என அவன் பின்னாலே நின்று கொண்டார். அந்த திட்டிவாசலின் அருகே எரிந்து கொண்டிருந்த ஒரு லாந்தர் விளக்கை கையில் எடுத்துக்கொண்ட அவன் தன் பின்னால் தொடர்ந்து வரும்படி அவருக்கு சைகை செய்தான். நடுநிசியில் நடந்த சந்திப்பு. அன்றைய தினம் அமாவாசை ஆதலால் எங்கு பார்த்தாலும் கும்மிருட்டு சூழ்ந்திருந்தது. காவிரி கரையோரம் ஸ்ரீ மடத்தின் தோட்டம் அமைந்திருந்ததால் நதியின் ஓட்டத்தின் சலசலப்பு ஒரு புறம், அங்கு இருந்த மரங்கள் அனைத்தும் இருளில் ஏதோ பெருத்த பூதங்கள் நின்று கொண்டிருந்ததைப் போல பயங்கரமான தோற்றமளித்தன. இரவில் அமைதியை கலைத்து கொண்டிருந்த காற்றின் வேகம் வேறு ஊஸ் ஊஸ் என்ற சப்தத்துடன் வீசிக்கொண்டிருந்தது.
புதர் மண்டிக் கிடந்த அந்தத் தோட்டத்தின் வழியாக கையில் சிறிய லாந்தர் விளக்குடன் தம் முன்னால் சென்று கொண்டிருந்த அந்த மாணவனை நோக்கி, மகா சுவாமிகள் எங்கு அமர்ந்திருக்கிறார் என மெல்லிய குரலில் கேள்வியை எழுப்பினார். அவன் அதற்கு பதிலளிக்காமல் ஓரிடத்தை நெருங்கியவுடன் லாந்தர் விளக்கை தரையில் வைத்துவிட்டு இருளில் மாயமாய் மறைந்து போனான். ஸ்ரீ ராமச்சந்திரரை தவிர வேறு யாராவது இருந்தால் அமாவாசையின் கிருஷ்ணபக்ஷ இருட்டில் இப்படிப்பட்ட சந்திப்பில் நமக்கேன் வம்பு என்று சொல்லாமல் கொள்ளாமல் வெளியே ஓடிச் சென்று இருப்பார்கள். எதையும் துணிச்சலுடன் எதிர்கொள்ளும் இயல்புடைய அவர் சற்று நிதானத்திற்கு வந்து லாந்தர் விளக்கின் வெளிச்சம் செல்லும் தூரம் வரை தம் கண்களை சுற்றுமுற்றும் ஒரு முறை சுழலவிட்டார். ஒரு மரத்தின் அடியில் அவர் கண்ட காட்சி அவரை பிரமிப்பின் உச்சிக்கு அழைத்துச் சென்றது. அடர்ந்த மரத்தின் அடியில் ஒரு ஸ்ரீ சக்கர யந்திரத்தின் அருகில் காமகோடி மகா பெரியவர் முகத்தில் பூரண சந்திர பிரகாசத்துடன் அமர்ந்திருந்தார். அந்த இருளில் அமைதியை கிழித்து கொண்டு வந்தது ஸ்ரீ மகா சுவாமிகளின் குரல். இப்படி அருகில் வா, இந்த ஸ்ரீ சக்கர யந்திரத்தின் பக்கத்தில் அமர்ந்து கொள் என ஓரிடத்தை சுட்டி காட்டினார். ஸ்ரீ ராமச்சந்திரரும் அவருக்கு தண்டம் சமர்ப்பித்து அமர்ந்து கொண்ட உடன் மகா சுவாமிகள், உன்னுடைய ஆத்ம அனுபவங்கள் அனைத்தையும் இப்போது விளக்கமாகச் சொல் என ஆணை பிறப்பித்தார். இந்த முதல் சந்திப்பு நிகழ்ந்த போது ஸ்ரீ ராமச்சந்திரருடைய வயது 40, ஸ்ரீ மகா சுவாமிகளின் வயது 52 ஆகும். ஸ்ரீ ராமச்சந்திரர் தம்முடைய 10 வயதில் அனுபவித்த பிரம்ம பாவனை என்ற புலன்கள் அனைத்தும் ஒடுக்கம் பெற்று அடங்கிய நிலையில் தொடங்கிய சாதனைகள் முதல் மூல கணபதியின் நாக உபாசனையில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள், குண்டலினி எழுச்சியின் தொடக்க நிலையில் பெற்ற அனுபவங்கள், ஸ்ரீ சக்கர உபாசனையில் அடைந்த சித்திகள், ஸ்ரீ பட்சம், சங்கநிதி, பத்மநிதி மற்றும் ஸ்ரீ லக்ஷ்மி நாதத்தின் ஸ்ரீம் பீஜ சித்தி வரை ஒன்றுவிடாமல் தம்முடைய ஸ்ரீ வித்தையின் ஆன்மீக அனுபவங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டார். மேலும் இதன் தொடர்ச்சியாக துரிய நிலையில் தமக்கு அனுதினமும் இடைவிடாமல் தோன்றிக் கொண்டேயிருந்த தெய்வீக கனவுகளின் இரகசிய போதனைகளையும் எடுத்துக் கூறினார்.
ஸ்ரீ ராமச்சந்திரர் தம்முடைய அனுபவங்களை இவ்வாறு கூறிக்கொண்டிருந்த போது இடையே ஒரு சில கேள்விகளை மட்டும் எழுப்பிய ஸ்ரீ மகா சுவாமிகள் எல்லா விஷயங்களை கேட்டு அறிந்து கொண்டார். ஸ்ரீ தேவி காமாட்சியின் பிரத்யட்சம். ஒரு நீண்ட மௌனத்திற்கு பின் ஸ்ரீ மகா சுவாமிகள் ஸ்ரீ ராமச்சந்திரரை பார்த்து, ராமு, உன்னுடைய வழிமுறைகள் பண்டைய வேதகால மகரிஷிகளின் ஸ்ரீ வித்யா உபாசனையை மேற்கொண்ட வழிமுறைகளை ஒத்துள்ளது. உன்னுடைய முன்ஜென்ம ஆன்மீக அனுபவம் முறைகள் இப்பிறவியில் அதன் பலன்களை அளித்துள்ளது. அதன் காரணமாகவே பிறருக்கு கடினமாக உள்ள யோக சித்திகளை உன்னால் சுலபமாக தொட முடிந்துள்ளது என்று எடுத்து கூறினார். மேலும் தொடர்ந்து, ராமு, நீ கிரகஸ்த தருமத்தில் இருந்து கொண்டு கடினமான ஸ்ரீ வித்யா மார்க்கத்தின் யோக வழிமுறைகளை பின்பற்றுவது எனக்கு ஆச்சரியத்தை அளிக்கிறது என மனம் திறந்து பாராட்டினார். மேலும் உன்னுடைய தெய்வீக கனவுகளில் பல சித்த புருஷர்கள் உன்னுடன் மிகுந்த அன்புடனும் நட்புடனும் பழகுவது தெரிந்துள்ளது. அவர்களுடைய ஆசியும் கருணையும் உன்மேல் வெகுவாக உள்ளது என்பதையே இந்த கனவுகள் காட்டுகிறது. அது மட்டுமில்லாமல் சித்த புருஷர்களும் மகான்களும் தொடர்ந்து உன்னுடைய நடவடிக்கைகளை மிகவும் உன்னிப்பாக பார்த்து கொண்டு வருகிறார்கள் என்ற உண்மையை புலப்படுத்துகிறது என திறந்த மனத்துடன் உண்மையை எடுத்து கூறினார். ஸ்ரீ மகா சுவாமிகள் கூறுவதை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த ஸ்ரீ ராமச்சந்திரர் அவருடைய ஆசியையும் அன்பையும் கோரி அவருக்கு தன்னுடைய பணிவான தண்டத்தை சமர்ப்பித்தார். ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு தன்னுடைய ஆசியை வழங்கிய ஸ்ரீ மகா சுவாமிகள், ராமு, நீ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவசியம் என்னை வந்து பார் என உத்தரவு கொடுத்து அனுப்பி வைத்தார். அதற்குள் பொழுது புலர்ந்து விட்டது. நடுநிசியில் தொடங்கிய தெய்வீக புருஷர்களின் சம்பாஷணை சுமார் 4 மணி நேரம் இடைவெளி இல்லாமல் எவருடைய குறுக்கீடுகளும் இன்றி விடியற்காலை 4 மணி அளவில் ஒரு முடிவுக்கு வந்தது. இந்த தெய்வீக சந்திப்பு நடுநிசியில் துவங்கிய போது பிரணவ தேவி காஞ்சி ஸ்ரீ காமாட்சி அம்பாளே நேரில் தோன்றி அவர்கள் இருவரும் பேசும் சம்பாஷணையை கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் ஸ்ரீதேவி அங்கு பிரத்யட்சமாக பிரசன்னமாகி அவ்விருவரின் ஆன்மீக உரையாடல்களை நேரடியாக மறைந்து நின்று கேட்டுக்கொண்டு இருந்ததை அந்த சமயத்தில் ஸ்ரீ மகா சுவாமிகளோ ஸ்ரீ ராமச்சந்திரரோ அறிந்து கொள்ளவில்லை. இந்த தெய்வீக சந்திப்பின் உண்மை பின்னாளில் ஒரு கனவு மூலமாக ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு எடுத்து கூறப்பட்டது.
நண்பர்களின் ஆர்வம். பொழுது புலர்ந்ததும் ஸ்ரீ ராமச்சந்திரர் தன்னுடைய நண்பர்களை தேடிக்கொண்டு ஸ்ரீ மடத்தின் முகப்பு மண்டபத்திற்கு வந்து சேர்ந்தார். அவருடைய நண்பர்கள் மூவரும் ஸ்ரீ ராமச்சந்திரரை நேரில் கண்ட மகிழ்ச்சியில் அவரை அப்படியே சூழ்ந்து கொண்டு பலவிதமான கேள்விகளை கணைகளை எழுப்பினார்கள். ஸ்ரீ மகா சுவாமிகளை சந்தித்தீர்களா? உங்கள் முதல் சந்திப்பு எப்படி இருந்தது? சுவாமிகள் என்ன கூறினார்? இவ்வளவு நேரம் என்ன நடந்தது? மீண்டும் உங்களை ஸ்ரீமடத்திற்கு எப்போது வருமாறு கூறினார் என கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்தார்கள் நண்பர்கள் மூவரும். ஸ்ரீ ராமச்சந்திரரும் நண்பர்களுடைய அடக்க முடியாத ஆவலையும் ஆன்மீக பாதையில் அவர்களுக்கு இருந்த ஆர்வத்தையும் பார்த்து வியந்து தமக்கு நேர்ந்த அனுபவத்தை தொடக்கம் முதல் முடிவு வரை எல்லாவற்றையும் அவர்களிடம் பகிர்ந்து கொண்டார். எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த திரு UM Subramanian, Sri மகா சுவாமிகள் முன்னிலையில் இருந்த அந்த ஸ்ரீ சக்கரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஸ்ரீ மடத்தில் பல தலைமுறைகளாக பூஜையில் இருந்ததால் அதன் அருகில் அமர்ந்து பேசுவது மிகப்பெரிய விஷயமாகும். பொதுவாகவே நடுநிசியில் அம்பாள் நகர்வலம் செல்லும் நேரம் அது. யோக நிஷ்டையில் சுய அனுபவம் பெற்ற மகா புருஷர்கள் மட்டுமே அங்கு தனிமையில் அமர்ந்து பேச முடியும். உங்களை தவிர வேறு யாராவது இருந்தால் அவன் கதை அத்துடன் முடிந்திருக்கும். எங்கள் நன்மையை முன்னிட்டே ஸ்ரீ மகா சுவாமிகள் உங்களை மட்டும் அந்தரங்கமாக அழைத்து தெய்வீக சத் விஷயங்களை பேசியுள்ளார் என உண்மையை எடுத்துரைத்தார். இவ்வாறு அவர்கள் நால்வரும் மன நிறைவாக பல விஷயங்களை பேசிக்கொண்டே பேருந்து மூலமாக மதராஸ் பட்டணத்திற்கு வந்து தம் தம் இல்லத்திற்கு போய் சேர்ந்தார்கள். ஸ்ரீ சந்திரசேகர மகா சுவாமிகளுடன் ஸ்ரீ ராமச்சந்திரரின் முதல் சந்திப்பு 1946ஆம் ஆண்டு கும்பகோணம் ஸ்ரீ மடத்தில் தெய்வத்தின் அனுக்கிரகத்தால் எல்லாம் சிறப்பாக நடந்து முடிந்தது. நன்றி, வணக்கம்.